அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. நெஞ்சமெங்கும் நிறைந்திருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கு எனது அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு தனுசு ராசி அன்பர்களுக்கு நடக்கவிருக்கும் செவ்வாய் பகவானுடைய பயிற்சி. அதாவது இந்த sevvai peyarchi அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்தில் நடைபெறவிருக்குங்க. இந்த நிகழ்வானது 31/5/2024 முதல் 10/7/2024 வரை சுமார் 41 நாட்களுக்கு இந்த செவ்வாய் பகவானுடைய பயிற்சியானது நடைபெறுதுங்க. செவ்வாய் பகவான் அங்காரகன் என்று அழைக்கக்கூடியவர், ஒரு பூமிக்காரகன், இரத்தக்காரகன், இந்த சகோதரக்காரகன் என்று அழைக்கக்கூடியவர், நெருப்பு சம்பந்தப்பட்ட கிரகம் என்றும் அழைப்பார்கள். இவர் அதாவது ஒரு மனிதனுக்கு உடல் வலிமையும் மன வலிமை, துணிச்சல், தைரியம், தன்னம்பிக்கை அனைத்தையும் கொடுக்கக்கூடிய நபர் இந்த கிரகம் என்று அழைக்கக்கூடியது இந்த செவ்வாய் பகவான். அதே போல் இந்த செவ்வாய் பகவான் ஆட்சி அல்லது உச்சம் பெற்றிருந்தார் அப்படின்னா ஒருவருக்கு இந்த மருத்துவம் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடியவர், இந்த விளையாட்டு சம்பந்தப்பட்ட துறைகள், அதே போல் இந்த அதிகாரம் வாய்ந்த துறைகள் சொல்லுவாங்க இல்லைங்களா, இந்த நீதித்துறை, காவல்துறை, இந்த இராணுவம் போன்ற துறைகளில் பொறியியல் துறை, இந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் இதுலாம் சிறந்து விளங்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த செவ்வாய் பகவான் கொடுக்கக்கூடிய யோகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பூமி வாங்கக்கூடிய யோகம், இடம் வாங்கக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் இந்த கட்டிடம் சம்பந்தப்பட்ட சில யோகங்கள், வீடு கட்டுறதுக்கான யோகம் இருக்கா இல்லையா அப்படின்னு பார்க்கக்கூடிய கிரகங்கள்னு சொல்கிறது இந்த செவ்வாய் பகவான். ஸோ இந்த செவ்வாய் பகவானுடைய பயிற்சி மிக முக்கியமான ஒரு பயிற்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த செவ்வாய் பகவான் எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்புகள் கொடுக்க போகிறார் அப்படிங்கிறதை இந்த சேனலில் நம்ம தெளிவாக துல்லியமாக பார்க்கலாங்க. ஸோ நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. ஸோ தனுசு ராசி அன்பர்கள் குரு பகவானை அதிபதியாக கொண்டவர்கள், பிடிவாத குணம் கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ ஒரு விஷயத்தை டிசைட் பண்ணிட்டாரு, ஒரு வார்த்தை ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிட்டாரு அப்படின்னா யார் சொன்னாலும் அதை கேட்கக்கூடாது, யார் சொன்னாலுமே அதை பெருசாக எடுத்துக்க மாட்டார். ஸோ தனக்கு எது சரின்னு படுதோ அதை மட்டும்தான் பண்ணுவார். அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு நபர்கள், தன்னால் மற்றவங்களுக்கு எந்த விதத்துலையும் பாதிப்பு அடைஞ்சிடக்கூடாது, தன்னால் அவங்க நல்லா இருந்தாங்க அப்படின்னு மட்டும்தான் இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு சொல்லாங்க. ஏன்னா அந்த ராசியோட குணமே அப்படிதான். அடுத்தவங்களுக்கு உதவிகள் அப்படிங்கிறது ஓடி ஓடி போய் பண்ணுறது, அந்த உதவி செய்கிறதுனால நிறைய விமர்சனங்களுக்கு ஆளாகக்கூடிய நபர் அப்படின்னு சொல்லலாங்க. உதவி செஞ்சு அதில் தேவையில்லாத தொந்தரவுகளை தேடிக்கொள்ளக்கூடிய நபர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். மற்றவங்களுக்கு உதவி செஞ்சதுனால என்னங்க தப்பு அப்படின்னு சொன்னால், உண்மையாகவே மற்றவங்களுக்கு உதவி செய்கிறதுனால தான் உங்களுக்கு பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். அவங்களுக்கு நல்லது பண்ண போய் அது மூலமாக ஏதாவது ஒரு விஷயங்கள் நடந்து அதுவே உங்களுக்கு திரும்ப ஒரு பெரிய பிரச்சனையாக கொண்டு வந்து நிறுத்திடுங்க.
ஸோ நம்ம சில விஷயங்கள் அப்படிங்கிறது கரெக்டாக தான் பண்ணிகிட்ருக்குறோம், ஆனால் மற்றவங்களுக்கே அது தவறாக தெரியுது அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு நீங்கள் பண்ணுறது தான் கரெக்ட் அப்படின்னு நீங்கள் ஆல்ரெடி டிசைட் பண்ணியிருப்பீங்க. ஸோ இதில் யாருடைய கருத்துக்களையும் உங்களோட மைண்டில் ஏற்றிக்க கூடாது அப்படிங்கிற அளவுக்கு தெளிவாக இருக்கக்கூடிய நபர்கள் இந்த தனுசு ராசி அன்பர்கள். ஸோ இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு கடந்த சில வருடங்களாக பார்த்தீங்க அப்படின்னா தொழில் ரீதியாக எடுக்கக்கூடிய புதிய முயற்சிகள், அதாவது ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கிறோங்க, அந்த தொழிலில் எனக்கு வருமானங்கள் அப்படிங்கிறதே வரமாட்டேங்குது, மற்றவங்க பண்ணால் நல்ல பிஸ்னஸ் சக்ஸஸ் ஆகுதுங்க, நான் பண்ணால் மட்டும் வாங்கிட்டு போகிறவங்க எனக்கு பணத்தை கூட திரும்ப தர மாட்டேங்கிறாங்க, பொருள் வாங்குறாங்க ஆனால் அதுக்குண்டான பணங்கள் அப்படிங்கிறது கூட எனக்கு வர்றதில்லைங்க அப்படின்னு சொல்லக்கூடியது. வியாபாரத்தில் எனக்கு ஒரு நல்ல லாபமே கிடையாதுங்க, ரொம்ப நாளாக வந்து இந்த பணம் அப்படிங்கிறது ஒரு பிரச்சனையாகவே இருந்துகிட்ருக்கு. ஸோ எல்லாருக்கும் யார் எனக்கு வர வேண்டிய கான்ட்ராக்ட்லாம் என்னை விட்டுட்டு மற்றவங்களுக்கு போயிட்டுருக்குங்க. ஸோ இதனால் எனக்கு இருக்கக்கூடிய மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டே வந்துட்டுருக்குன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டங்களில் இந்த செவ்வாய் பகவானுடைய பயிற்சி இந்த ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்தில் நடைபெறுது. ஸோ இந்த ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு தைரியத்தோடையும் துணிச்சலோடையும் ஒரு காரியத்தில் இறங்கி அந்த காரியத்தில் வெற்றி பெறக்கூடிய சில சூழ்நிலைகள் அப்படிங்கிறது உருவாக்கக்கூடிய இடங்க. ஸோ இந்த நேரங்களில் நீங்கள் தொழில் ரீதியாக எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பிறக்குங்க. அதே போல் தொழிலில் புதிய வாடிக்கையாளர் அப்படிங்கிறது புதுசு புதுசாக நிறைய கிளைண்ட்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைப்பாங்க. அதே போல் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சில ஒப்பந்தங்கள் கண்டிப்பாக உங்கள் கைக்கு கிடைக்குங்க. வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் அப்படிங்கிறது கிடைக்குங்க. ரொம்ப நாள் அந்த பணம் பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்குது, அந்த பணம் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை எனக்கு தீரவே மாட்டேங்குதுன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு பணம் ரீதியாக இருக்கக்கூடிய தடைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக விலகுங்க. அதே போல் இந்த உத்தியோகஸ்தர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள், ஒரு வேலை செஞ்சிட்டு இருக்கிறோங்க, அந்த வேலையில் வந்து என்னால் எந்த வேலையும் வந்து முன்ன மாதிரி ஃபாஸ்ட்டாக செய்யவே முடிய மாட்டேங்குது, ரொம்ப டல்லாக இருக்கிறேன், என்னால் ஆக்டிவாகவே இருக்க முடியலன்னு சொல்லக்கூடிய நபர்கள். அதே போல் நான் நினச்ச இடத்துல ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைச்சதுன்னா நல்லா இருக்குமே, அந்த ஊரில் போய் ஒர்க் பண்ணால் நல்லாயிருக்கும் ஸோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தோம், அதுவும் வந்து செட் ஆக மாட்டேங்குதுங்க. அதே போல் தேவையில்லாத எனக்கும் எங்களுடைய சுப்பீரியர், அதாவது ஹையர் அஃபீஷியல் கூட அதிகமாக சண்டை வந்துகிட்டே இருக்குது, ஆர்குமெண்ட் வந்துகிட்டே இருக்குன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு எல்லா பிரச்சனையும் கண்டிப்பாக தீரப்போகுதுங்க. அதே போல் நீங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கிற இடத்துல ஒரு வேலையை கண்டிப்பாக ஃபாஸ்ட்டாக செஞ்சு முடிப்பீங்க, ரொம்ப ஆக்டிவாக செஞ்சு முடிப்பீங்க. இருந்த சூழ்நிலைகள் இந்த சுறுசுறுப்பு அப்படிங்கிறதுவங்களாம் உங்களுக்கு கண்டிப்பாக வருங்க. ஒரு விஷயத்தை எடுத்துட்டீங்க அப்படின்னா டக்குன்னு அந்த கரெக்டான நேரத்தில் அதை செஞ்சு முடிக்கக்கூடிய காலகட்டமாக அந்த செவ்வாய் பகவானுடைய பயிற்சி இருக்க போதுங்க. அதே போல் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் டிரான்ஸ்ஃபர் சம்மந்தப்பட்ட அனுகூலங்கள் அப்படிங்கிறது கிடைக்குங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் உங்களுடைய மேலதிகாரிக்கு இதுவரை இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகி அவர் உங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய சூழல் அப்படிங்கிறது உருவாகுங்க. உங்களுக்கு கீழே வேலை செஞ்சுட்டு இருக்கவங்க எந்த விதத்துலையும் தேவையில்லாத ப்ரெஷர் பண்ணாதீங்க. இது உங்களுக்கு ஒரு தேவையில்லாத ஒரு கெட்ட பேர் அப்படிங்கிறது உருவாக்குறதுக்கான சூழல் ஆயிருங்க. ஏன்னா அவங்கக்கிட்ட தட்டி கொடுத்து வேலை வாங்குங்க. தேவையில்லாத கோவங்களை காட்டினீங்க அப்படின்னா அவங்க அந்த வேலையை விட்டு போகிறதுக்கான சில சூழ்நிலை உருவாயிரும். அதே போல் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நடந்துச்சு அப்படின்னா அந்த பாதிப்பு உங்களுக்கு தான். உங்களுடைய ஒர்க்கு, அதாவது உங்களுக்கு கொடுத்த ஒர்க்கை உங்கள் டீமுக்கு கரெக்டாக கொடுத்து அந்த வேலையை கரெக்டான நேரத்தில் செஞ்சு முடிக்க முடியாத சில சூழல் அப்படிங்கிறது உருவாகும். ஏன்னா எந்த வேலையை கொடுத்தாலும் பர்ஃபெக்டாக செய்யக்கூடிய நபர்கள் நீங்கள். ஸோ நீங்கள் உங்ககிட்ட இருந்து ஒருத்தருக்கு இந்த வேலையை வந்து செய்ய சொல்லி ஒருத்தருக்கு ஆர்டர் போட்டீங்க அப்படின்னா அவங்ககிட்ட இருந்து அந்த வேலையை எப்படி வாங்கணுங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதற்குண்டால் போல் சில முயற்சிகள் கரெக்டாக பண்ணுங்கள். இந்த நீண்ட நாட்களாக திருமணம் அப்படிங்கிறது தடையாகவே இருந்துட்டு இருக்குங்க. அந்த திருமணம் அப்படிங்கிற ஒரு கனவு நிறைவேறாதா அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த 5ஆம் இடத்தில் நடக்கக்கூடிய இந்த செவ்வாய் பகவானுடைய பயிற்சி திருமணம் சார்ந்து எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் கண்டிப்பாக ஒரு நல்ல வெற்றி அப்படிங்கிறது கொடுக்குங்க. இதனால் என்னென்னா நிறைய பேருக்கு நீங்கள் நல்லது ஏதாவது ஒரு விதத்தில் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருப்பீங்க. அந்த ஹெல்பிங் டெண்டன்சி, அதாவது அந்த மாதிரி சில விஷயங்கள் அப்படிலாம் எல்லாத்துக்குமே தெரிய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பையனுக்கு நீங்கள் பொண்ணு கொடுக்குறீங்களா, கண்டிப்பாக நல்ல பையன் அப்படின்னு சொல்லக்கூடிய சில யோக காலமாக உருவாக போகுதுங்க. இது வரைக்கும் உங்கள் மேலே இருந்த கெட்ட பேர் அப்படிங்கிறது கண்டிப்பாக விலகுங்க. அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறதுனால நல்ல பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத நீங்களே கண்டிப்பாக தெரிஞ்சுக்குவீங்க. ஏதாவது ஒரு விதத்தில் ஒரு சில வாய்ப்புகள் உங்களையே தேடி வரும். அந்த வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கங்க. இந்த 5ஆம் இடத்தில் நடக்கக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துல நடக்கக்கூடிய இந்த செவ்வாய் பகவானுடைய பயிற்சிங்க, நீண்ட நாட்களாக இந்த புத்திர தடைகள் இருந்தது இல்லைங்களா, அது கண்டிப்பாக விலகும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த 5ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் இருந்தார் அப்படின்னா இது வரைக்கும் வந்துட்டு நிறைய முயற்சிகள் எடுத்திருப்பீங்க. மருத்துவ ரீதியாக இந்த ரத்தம் சம்மந்தப்பட்ட சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது கொடுத்துருக்குங்க. இந்த வந்து கரெக்டாக அந்த குழந்தை வந்து நிற்க மாட்டேங்குதுங்க, ஏதாவது ஒரு விதத்தில் வந்து கரு கலைப்பு ஏற்பட்டுகிட்டே இருக்குது. இந்த குழந்தை பாக்கியத்திற்கு உண்டான முயற்சிகள் எல்லாமே கரெக்டாக போயிட்டுருக்கு. ஆனால் திடீர்னு அது வந்து எந்த விதத்துலேயும் வந்து சக்ஸஸ் ஆக மாட்டேங்குதுன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டங்களில் இந்த புத்திர தடை அப்படிங்கிறது கண்டிப்பாக விலகுங்க. உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது மேன்மை பெறுங்க. அதே போல் இந்த கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள், அதாவது இந்த குழந்தை பாக்கியம் இல்லைங்க, ஸோ இதனால தான் ஒரு பிரச்சனையால் ரெண்டாவது குழந்தை அப்படிங்கிறது இல்லாமல் இருக்குது, இந்த மாதிரி சில சில விஷயங்கள். அதே போல் இந்த மூன்றாம் நபர்களுடைய தலையீடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. தேவையில்லாத நபர்களுக்கு சில உதவிகள் செய்ய போய் அது மூலமாக சில பாதிப்புகள் உருவாயிருக்கும். அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணி அது மூலமாக சில கெட்ட பேர் அப்படிங்கிறது உருவாகி இருக்குங்க. ஸோ இதனால் என்ன ஆகும் அப்படின்னா அந்த பிரச்சனைகள்லாம் உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து உங்கள் குடும்பத்துக்குள்ளே தேவையில்லாத கருத்து வேறுபாடு, நீங்கள் எதுக்கு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, இப்போ நீங்கள் நல்லது பண்ணி அவங்க என்ன உங்களுக்கு கெட்டது தானே திரும்ப வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ளேயே சில ஆர்கியூமெண்ட்ஸ் உருவாகி ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள தேவையில்லாத மியூச்சுவலாக வந்து கண்டிப்பாக டிவோர்ஸ் ஆகக்கூடிய அளவுக்கு சில சூழ்நிலைகள் அப்படிங்கிறது உருவாயிருக்கும். கணவன் மனைவி பிரிந்து வாழக்கூடிய சூழ்நிலைகள் அப்படிங்கிறதுலாம் இருந்திருக்குங்க. இந்த காலகட்டங்களில் நீங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மனம் விட்டு பேசி இனிமேல் வந்து எந்த விஷயத்தை வந்து நம்ம பேசணும், எதை பேசக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு சில சூழ்நிலைகளில் வந்து கரெக்டான விதத்தில் முடிவு பண்ணி அதற்குண்டான சில முயற்சிகள் எடுக்கும்போது உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீருங்க. அதே போல் மனைவியை வந்து ஒரு ஆன்மீக பயணம், அதாவது இந்த கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறதோ இல்லை சுற்றுலா கூட்டிகிட்டு போகிறதுக்கான சில சூழ்நிலை அப்படிங்கிறது உருவாகுங்க. குழந்தைங்களோட வந்து ரொம்ப அதிக நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான சில சுச்சுவேஷன் அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாகுங்க. இந்த வீடு கட்டுறதுக்கு யோகம் இருக்கா, பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் அப்படிங்கிறது தீருமா, அந்த சொத்து என் கைக்கு வருமா, இல்லை அப்படி வரக்கூடிய சொத்தை நான் விற்க முடியுமான்னு சொல்லிட்டு நிறைய குழப்பங்கள் அப்படிங்கிறது இருந்திருக்கும். ஸோ இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இந்த 5ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் வர்றதுனால இடம் வாங்கக்கூடிய யோகங்க, வீடு கட்டுறதுக்கான சில வாய்ப்புகள், அதே போல் பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வந்து சேர்றதுக்கான சில சூழல் கண்டிப்பாக உருவாகும். ஏன்னா இந்த வில்லங்கங்கள் தீர்ந்ததுனா தான் அந்த சொத்து உங்கள் கைக்கு வரும். இது வரைக்கும் இந்த பங்காளிகள் மூலமாக இருந்த அந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீருங்க. அதே போல் இந்த சொத்துக்களை, பூர்வீக சொத்துக்களை விற்பனை செய்ய முடியாமல் இருக்குது, ரொம்ப நாளாக வந்து இது இழுபறியாகவே இருக்குன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி கண்டிப்பாக அதை விற்பனை செய்யறதுக்கான வாய்ப்பு, வீடு கட்டுறதுக்கான சில அடிக்கல் நாட்டுறதுக்கான சில சந்தர்ப்பங்கள் அப்படிங்கிறது உருவாகுங்க. அதே போல் ஒரு இடத்த வந்து நம்ம கைக்கு கிடைச்சதுன்னு நல்லாயிருக்கும். அந்த பூர்வீக சொத்துக்களில் சொந்த பந்தங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பகைகள் நம்மளை விட்டு விலகுங்க. இந்த காலகட்டங்களில் முன்னோர்கள் மூலம், அதாவது உங்கள் சொந்த பந்தங்கள் மூலமாக இருந்த அந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது விலகுங்க. வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள் தீர்றதுக்கான சூழல் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குங்க. அதே போல் இந்த கடன் சம்மந்தப்பட்ட சில பிரச்சனைகள், கடனை வந்து எப்படியாவது அடைக்கணுங்க. நிறைய வந்து கடன் அப்படிங்கிறது வாங்கணும், ஒரு கடன் அடைக்க இன்னொரு இடத்துல கடன் வாங்கணுங்க, அந்த கடன் அடைக்கிறதுக்கு இன்னொரு இடத்துல வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடன் வந்து பெருகி போயிடுச்சு. இந்த கடன் அடைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு சில சூழல் உருவாகுமா அப்படின்னா கண்டிப்பாக அமையுங்க. அந்த கடனை அடைக்கிறதுக்கு ஒரு பேங்க்கில் லோன் எடுக்கிறதோ, இல்லை வந்து ஏதாவது ஒரு சிட்ஸு சேர்த்திங்க, அந்த சீட்டு பணத்தை சேர்த்தி அந்த சீட்டு பணத்துலேருந்து அந்த கடனை எடுத்து கட்டக்கூடிய அளவுக்கு சில சூழ்நிலைகள் உங்களுக்கு யோக காலமாக இருக்க போகுது. உடல் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக கவனம் செலுத்துங்க. உடலில் தேவையில்லாத மாற்றங்கள் அப்படிங்கிறது வரும். தேவையில்லாத, அதாவது இப்போ நல்லா கரெக்டான நேரத்தில் நீங்கள் சாப்பிடல அப்படின்னா அல்சர் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வருங்க. வெளி உணவுகள் அப்படிங்கிறது அதிகமாக நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது மூலமாக சில பாதிப்புகள் வரத்துக்கான சூழல் அப்படிங்கிறது. ஸோ உடல் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக கவனம் அப்படிங்கிறது செலுத்தணுங்க. குழந்தைங்களுடைய கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்க போதுங்க. அவங்கள வந்து உயர்கல்வி படிக்க வச்சு மகிழக்கூடிய அளவுக்கு சில சூழ்நிலைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாகுங்க. நண்பர்கள் மத்தியில் இதுவரைக்கும் இருந்து வந்த சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீரும். அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணதுனால நமக்கு என்ன பலன் அப்படிங்கிறது முழுமையாக தெரிஞ்சுக்குவீங்க. இது வரைக்கும் உங்களை விட்டு விலகி போனவங்களாம் உங்களை வந்து சேர்றதுக்கான சில சூழல் கண்டிப்பாக உருவாகுங்க. உங்களை பற்றி ரொம்ப தப்பான அபிப்பிராயம் அப்படிங்கிறது அவங்களுக்கு இருந்திருக்கும். அந்த அபிப்பிராயமெல்லாம் கண்டிப்பாக குறைஞ்சி நீங்கள் அவங்களுக்கு எந்த விதத்தில் சப்போர்ட் பண்ணீங்க அப்படிங்கிறதுல கண்டிப்பாக தெரிஞ்சுக்குவாங்க. தேவையில்லாத விவாதங்களை தவிர்த்துருங்க. தேவையில்லாத நபர்கள்கிட்ட போய் ஆர்கியூமெண்ட் பண்ணுறதோ இல்லை அவங்க கூட சண்டை போடுறதோ சின்ன சின்ன விஷயங்களை பெருசுபடுத்தி பேசுகிறதோ வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா இதனால் உங்களுக்கு தேவையில்லாத கோபங்கள் அதிகமாகும். இதனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் கருத்து வேறுபாடுகள் ரொம்ப அதிகமாகிட்டே போங்க. ஸோ இது முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப நல்லதுங்க. ஸோ இப்போ இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா கோச்சார பலன்கள் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இந்த கோச்சார பலன் அப்படின்னா உங்களுடைய ஜனன ஜாதகத்தை முழுமையாக இதோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது கிரக அடைவுகள் எப்படி இருக்குது, திசாபுத்திகள் எப்படி இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டாற்படி முயற்சிகள் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லா விதமான சக்ஸஸ் அப்படிங்கிறது கிடைக்குங்க. ஸோ உங்களுடைய ஜாதகம் எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களோட ஜாதகத்தை எனக்கு வாட்ஸ்அப் மூலமாக அமுச்சு வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.